இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வின் வழியாக பல நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் மன நிம்மதியுடனும் மன மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும் என்றே ஆசைப்படுகிறோம். ஆனால் மன மகிழ்ச்சி நமக்கு கிடைப்பதற்கு எவையெல்லாம் தடையாயிருக்கின்றன என்று நாம் ஒருபோதும் சிந்தித்து பார்ப்பதில்லை. அப்படியே அதை பற்றி சிந்தித்தாலும் அதனை செயல்படுத்துவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மகிழ்ச்சி நம்மில் குறைவுபடுவதற்கு முதல் காரணம் நம் மனதை நாம் செம்மையாக வைத்துக் கொள்வதில்லை என்பதுதான் உண்மை. நம் ஒவ்வொருவரின் மனதும் அலைபாயக்கூடியதுதான். அதனை நாம் தான் ஒருமுகப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நம் மனதை ஒருமுகப்படுத்த நாம் எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை என்றால் நம் மேலே நமக்கு அக்கறை இல்லை என்றுதான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனால் நமக்குள்ளே உள்ள மகிழ்ச்சியை நாம் தொலைத்துவிட்டு அதனை வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். நாம் எப்போதும் மன நிறைவுடன் இருந்தாலே மகிழ்ச்சி தானாக வந்துவிடும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நாம் இருக்கும் நிலை நமக்கு ஒருபோதும் மகிழ்ச்சியை தந்துவிடாது. மகிழ்ச்சிக்கு ஏற்றாற் போல நமது நிலையை மாற்றிக்கொள்வோம். அப்போதுதான் நிலையான மகிழ்ச்சி நம்மில் நிறைவாய் தங்கும். இன்று நம்மில் பலருக்கு போதும் என்ற மனம் இல்லை என்பதுதான் உண்மை. நம்மிடம் எவ்வளவுதான் இருந்தாலும் இன்னும் எதையாவது சேர்க்க வேண்டும் என்ற பேராசை நம்மில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அப்படி அதிகரிக்கும் பட்சத்தில் பார்ப்பதையெல்லாம் வாங்கி சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மில் நிலையாய் நின்று விடுகின்றது. இத்தகைய மனது நம்மிடம் இருந்தால் நாம் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசை என்பது இயல்பாக மனிதர்களாகிய நமக்கு இருக்க வேண்டியது. ஆனால் அதுவே பேராசையாக மாறிவிட்டால் நமக்குத்தான் ஆபத்து என்பதை உணர்ந்து கொள்வோம். நாம் சேர்க்கும் எதையும் இந்த உலகை விட்டு போகும்போது கொண்டு செல்ல போவதில்லை. அப்படி இருக்க நாம் எதற்காக சேகரிக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். தேவையில்லாதவற்றை சேர்த்து மன நிம்மதி இல்லாமல் வாழ்வதை விடுத்து தேவையுள்ளவற்றை சேர்த்து மன நிம்மதியுடன் வாழ நம்மை பயிற்றுவிப்போம். ஒரு மாதா கோவில். அங்கு மாதாவின் தரிசனம் நாடி பல ஊர்களிலிருந்தும் பலர் வந்திருந்தார்கள். திருப்பலி முடிந்ததும் குருவானவர் அனைவருக்கும் ஆசிர் வழங்கி கொண்டிருந்தார். அப்போது மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் அவரிடம் வந்து, சாமி, எனக்கு வாழ்வில் எல்லாமே இருக்கிறது, ஆனால் மன நிம்மதி இல்லை என்றார். அப்போது குருவானவர் அருகில் நின்று கொண்டிருந்த செல்வந்தரின் 5 வயது மகளிடம் அன்று காணிக்கையாக வந்திருந்த ஒரு ஆப்பிள் பழத்தை கொடுத்தார். சிறுமி ஆவலோடு அதை தனது வலது கையில் வாங்கிக் கொண்டாள்.
செல்வந்தரோ நாம் குருவானவரிடம் மன அமைதிக்காக யோசனை கேட்டால் பதில் சொல்லாமல் குழந்தைக்கு ஆப்பிள் பழத்தை கொடுக்கிறாரே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டே நின்றிருந்தார். குருவானவர் மீண்டும் ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து குழந்தையிடம் கொடுத்தார். அந்த குழந்தையோ அதை தனது இடது கையால் வாங்கி கொண்டது. குருவானவர் மீண்டும் ஒரு பழத்தை குழந்தையிடம் கொடுத்தார். அது தனது இரண்டு கைகளையும் மார்போடு அணைத்துக் கொண்டு மூன்றாவது பழத்தையும் வாங்கி கொண்டது. அப்போது முதலில் வாங்கி வைத்திருந்த பழம் கை நழுவி கீழே விழுந்து விட்டது. குழந்தை அழுதது. இப்போது குருவானவர் செல்வந்தரை பார்த்து, பார்த்தீர்களா, இப்படித்தான் போதும் என்ற மனம் வந்தால் மட்டுமே சந்தோஷம், மன அமைதி கிட்டும் என்றார். எனவே நாமும் போதும் என்ற மனதுடனும் நிறைவுடனும் வாழ கற்றுக்கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மன நிம்மதியுடனும் மன மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இந்த நாளில் நாம் இறைவனுக்கு உகந்த பல நல்ல செயல்களை செய்திருந்தாலும் கூட சில நேரங்களில் இறைவனுக்கு எதிராக செயல்பட்டு அவருடைய மனதை காயப்படுத்தி இருப்போம். அத்தகைய நேரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென்.
ஆமென், ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று, என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவே.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவன் இந்த இரவு பொழுதிலும் நம்மை எல்லாவித நலன்களாலும் நிரப்பி வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 11 முதல் 18 வரை. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 72, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 மற்றும் 10 முதல் 13 வரை. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 45 முதல் 52 வரை. 5000 பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் உள்ள பெத்சாய்தாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறத்தாழ 4ஆம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு
அது பேய்
என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரைக் கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார்.
துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள்
என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்களது உள்ளம் மழுங்கி போயிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நம் வாழ்வில் ஏற்படும் தேவையில்லாத அச்சங்களை அகற்றி இயேசு நமக்கு காட்டுகின்ற வழியில் பயணிக்கும் போது அவரின் அருட்கொடைகளை நிச்சயம் நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை சிமியோன் பாடல் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி 7 புனித ரெய்மண்ட் பென்யபோர்ட். ஸ்பெயின் நாட்டில் பார்சலோனா அருகிலுள்ள வில்லா பிரான்சா தே பெனத்திஸ் பகுதியில் வாழ்ந்த செல்வந்த குடும்பத்தில் கிபி 1175ஆம் ஆண்டு பிறந்தார் ரெய்மண்ட் பென்யபோர்ட். இறைபக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிய இவர் தன் 20வது வயதில் திருச்சட்ட பேராசிரியராக பணியாற்றினார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய பென்யபோர்ட் பொலக்னாவில் இருந்த சாமிநாதர் துறவு மடத்தில் சேர்ந்து தன் 47வது வயதில் அருட்குருவானார். திருத்தந்தை 9ஆம் கிரகோரியார் கேட்டுக்கொண்டதன் பேரில் திருச்சபை சட்டங்கள் அனைத்தையும் தொகுத்து எழுதிய ரெய்மண்ட் பென்யபோர்ட் தாழ்ச்சி மற்றும் ஜெபத்தினால் கடவுளுடன் மிக நெருக்கமான உறவை வளர்த்துக் கொண்டார். அரசர் ஜேம்ஸ், புனித பேதுரு நொலாஸ்கோ ஆகியோருடன் இணைந்து உபகார அன்னை சபையினை தோற்றுவித்த இவர் மூர் இனத்தவர்களால் அடிமைகளாக பிடிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களை காப்பாற்றினார். கிபி 1238ஆம் ஆண்டு சாமிநாதர் சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அருட்தந்தை பென்யபோர்ட் தன் சபையின் விதிமுறைகளை திருத்தி அமைத்து இறைப்பணிகளை செம்மையோடு செய்தார். எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து பார்சலோனா, டியூனிஸ் போன்ற இடங்களில் பள்ளிக்கூடங்களை கட்டி எழுப்பி ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்தந்தை ரெய்மண்ட் பென்யபோர்ட் கிபி 1275ஆம் ஆண்டு தன் 100வது வயதில் விண்ணகம் சென்றார்.
திருச்சட்ட பேராசிரியராக பணி செய்து திருச்சபை சட்டங்களை தொகுத்து எழுதி மக்களுக்கு நற்பணிகளைச் செய்த அருட்தந்தை ரெய்மண்ட் பென்யபோர்ட்டினை திருத்தந்தை எட்டாம் கிளெமெண்ட் கிபி 1601ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி திருச்சட்ட வல்லுநர்கள் மற்றும் வழக்குரைஞர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித ரெய்மண்ட் பென்யபோர்ட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வழக்குரைஞர்கள் தங்களது பணிகளை நேர்மையோடு செய்வதற்கு இறைவன் மன வலிமையினை அருளும்படியாக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் காட்டிய வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற சிந்தனையோடு நாளைய தினம் நாம் சந்திக்கும் மனிதர்களிடத்தில் புன்னகை செய்து நாளை இனிதாக்குவோம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் மாபெரும் வல்லமையாயிருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நம்மையே கையளித்து அவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதிப்போம். இன்றைய தினத்திலே நமது பெற்றோருக்காய் நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான கொடைகளாக எங்களுக்கு பெற்றோரை நீர் கொடுத்தீரே ஐயா, அந்த மாபெரும் கிருபைகளுக்காய் நன்றி சொல்கிறோம். எங்களது பெற்றோர்களை ஆசீர்வதித்தரும். எங்களது பெற்றோர்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் ஆசீர்வாதங்களையும் நல்ல சுகத்தையும் கொடுத்து அவர்களை பாதுகாத்தருளும். எங்களது பெற்றோர்கள் மீது நாங்கள் என்னாலும் மரியாதையும் அன்பும் கொண்ட பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். அவர்கள் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நாங்கள் நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் வாழக்கூடிய நல்ல பார்வையுள்ள, நல்ல பரந்துபட்ட பார்வையுள்ள பிள்ளைகளாய் எங்களை மாற்றியருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது பெற்றோர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் பேரிரக்கமும் நம்மை நாளும் வழிநடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்திருப்போம். தொடர்ந்து இறை அருளும் ஆசீரும் நம்மில் தங்கும். அன்னை மரியாளும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.